Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியான கிராஃப்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு பேப்பரில், சில்வர் கலர் பேப்பரில் வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு கிராஃப்ட் அண்ட் ஈஸியான கிராஃப்ட்னே சொல்லலாம். இது அந்த மாதிரி ஒரு கிராஃப்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு 15 மினிட்ஸில் இந்த கிராஃப்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிடலான்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் இல்லாட்டி கோல்டன் கலர் அட்டை கிடச்சுதுன்னா எடுத்துக்கோங்க. வேஸ்ட் அட்டை தான், கடையிலேருந்துலாம் நான் வாங்கலை. இந்த மாதிரி அட்டையை வந்து எடுத்துக்கோங்க. கோல்டன் கலர் அட்டை கிடச்சிருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த அட்டையெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காயின்ஸ் யூஸ் பண்ணி சர்க்கிள்ஸ் போட்டு விட்டுக்கலாம். நீங்கள் காம்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டார்க்காகவே சர்க்கிள்ஸ் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை அப்படியே கட் பண்ணி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து குட்டி குட்டியாக நிறைய சர்க்கிள்ஸ் கிடச்சிரும். எனக்கு 20 சர்க்கிள்ஸ் கிட்ட கிடச்சிது. பார்த்தோம்னா நமக்கு ஒரு பீஸ் ஆஃப் இந்த மாதிரி ஒரு பேப்பர் தான். ஆனால் வந்து அதில் சர்க்கிள் நம்ம கட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 20 கிட்ட கிடச்சிது. எனக்கு பார்க்குறதுக்கு சில்வர் காயின்ஸ் மாதிரியே இருந்து இந்த மாதிரி தான் 20 எனக்கு கிடச்சிது. இந்த கிராஃப்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பெஸ்ட் அவுட் ஆஃப் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த காயின்ஸில் பார்த்தீங்கன்னா காயின்ஸ்னே சொல்லலாம், அந்த மாதிரி அழகாக இருந்துச்சு. காம்பஸ் வச்சு ரெண்டு சைடும் நம்ம வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோவாக நம்ம வந்து செப்பரேட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஹூக்ஸு கடையில் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. இந்த கவரு ஒன்லி 20 ருபீஸ் தான் இருக்கும். இந்த ஹூக்ஸ் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி இதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு ரோவாட்டு, ஒரு ரோவில் 10, இன்னொரு ரோவில் 10, அப்படி ரெண்டு ரோவாக நம்ம வந்து பார்ட்டிஷன் பண்ணி நம்ம ரெண்டு ரோவாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சின்னதாக இந்த ஹூக்ஸ் வந்து நிறைய கிராஃப்ட் ஷாப்லாம் இருக்கும். கிராஃப்டில் இன்ட்ரெஸ்டானா இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த சில கிராஃப்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹூக்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம வந்து அதை கோர்த்து விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ரோ ரெடி பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு ரோ ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இது கீழே பார்த்திங்கன்னா பெல்ஸ் வந்து நம்ம வந்து சேம் ஹூக்ஸ் வச்சே நம்ம வந்து இதில் மாட்ட போகிறோம். இதே கோல்டன் கலராக இருந்தால் நம்ம கோல்டன் கலர் பெல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது சில்வர் கலர்னால நான் சில்வர் கலர் பெல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி கோர்த்து விட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் இந்த கிராஃப்ட். பார்த்தீங்கன்னா நான் மாட்டினது இது வந்து லாஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டுலேயுமே இந்த மாதிரி பெல்ஸ் வந்து மாட்டியாச்சு. இப்போது மேலே வந்து நம்ம கோர்க்கிறதுக்கு ஈஸியாக, மாட்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில்வர் கலர் ரோப்பு வந்து என்கிட்ட ஒரு வேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. அதை நான் பத்திரமா எடுத்து வச்சுருந்தேன். இந்த கிராஃப்ட்டுக்கு யூஸ் ஆகிடுச்சு எனக்கு. இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுறலாம்.
இப்போ ஃபைனலாக நம்ம கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே உங்கள் வீட்டு ஃப்ரண்ட் வாசல்லையோ இல்லைன்னா எங்கே டோர் இருக்குதோ அங்கேயோ நம்ம வந்து இதை மாட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆயிரும். இப்போது நான் வந்து இதில் மாட்டி விட்டுற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது மாட்டி விட்டோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு கிட்ட பார்க்குறதுனால எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு, ஆனால் வந்து நான் ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கிராஃப்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த கிராஃப்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ரெண்டு சைடும் போட்டதுக்கப்புறமா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.